மோடிய சவுத் ஆப்பிரிக்கா அதிபர் கலாய்த்தாரா? இந்தியா நடத்திய G20 மாநாட்டை பத்தி உலக தலைவரே இப்படி சொல்லியிருக்காரு. இது ஒரு ஃபன் மர்மம். அடுத்த 60 வினாடியில முழு உண்மையும் பாருங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற பெரிய விஷயம் என்னன்னா G20 மாநாடு. போன வருஷம் செப்டம்பர்ல நம்ம இந்தியா டெல்லியில தலைவராகி மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சது. ஆனா அதுக்கப்புறம் இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கா யூனியன் முத முறையா G20 மாநாட்டை நடத்தியிருக்காங்க. அவங்க தலைவர் சிரில் ராம்போசா பேசின ஒரு விஷயம் தான் இப்போ பயங்கர வைரல். இந்தியாவுக்கு நன்றி சொல்லும்போது ராம்போசா என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மாநாட்டை நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு நீங்க முன்னாடியே சொல்ல மாட்டியா மோடி? ஒருவேளை நாங்க அப்பவே ஓடி இருப்போம்னு சிரிச்சுக்கிட்டே கிண்டல் அடிச்சிருக்காரு. டெல்லியிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஆபீசர்ஸ் வரைக்கும் எல்லாரும் இந்திய மாநாட்டை பார்த்து மிரண்டுட்டாங்க போல. ராம்போசா இந்தியா நடத்துனது ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு, எங்களுடையது ரொம்ப சிறியதா இருந்துச்சுன்னு சொன்னதுதான் ஹைலைட். இதுக்கு நம்ம பிரதமர் மோடி உடனே பதிலளிச்சதுதான் இங்க ட்விஸ்ட். அடடா, அவர் சொன்னாரு, சிறியது எப்போதுமே அழகானதுன்னு சொல்லி தென்னாப்பிரிக்காவோட வேலையை பாராட்டிட்டார். இது அந்த மாநாட்டோட பீக் மூமெண்ட். ஒரு சின்ன கிண்டலை கூட பாசிட்டிவா மாத்திட்டார். சூப்பரா இல்லையா? உலக தலைவர்கள் இப்படி ஃபன்னா பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறதுக்கே ஒரு தனி வைப் தான். இந்த மாதிரி சர்வதேச மாநாடுகள் வெறும் அரசியல் மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான நட்புறவு தருணங்களையும் உருவாக்கும்னு நமக்கு தெரியுது. அடுத்து வர்ற எல்லா உலக நிகழ்வுகளையும் ரொம்ப ஆர்வமா கவனிக்க தோணுது. தலைவர்கள் இப்படி ஜாலியா பேசிக்கிறது சரியா இல்ல தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. மோடியை கலாய்த்த ராம்போசாவோட கமெண்ட் உங்களுக்கு ஷாக்கா இருந்துச்சா இல்ல ஃபன்னா இருந்துச்சா? சொல்லுங்க.